வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். மஞ்சள் கலர் செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பூ பூத்துருக்காங்க. இந்த சந்துக்குள்ளே பாருங்கள், ஒன்று பூத்துருக்காங்க. இந்த பன்னீர் ரோஸில் பாருங்கள், ஃபுல்லு மொட்டுக்களே தான், எல்லாமே மொட்டுக்கள் தாங்க. அதுவும் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்காங்க. எல்லாமே மொட்டுக்களாக தான் இருக்காங்க. பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டு இப்போ ஒரு மாதம் பக்கமாக இருக்குங்க. சாதா ரோஸ் கட் பண்ணி விட்டு ஒரு மாதத்துக்கு பக்கமாக இருக்கும். ஒரு ரெண்டு டைம் தான் கழுநீர் தண்ணி கொடுத்தேங்க. அதுக்கப்புறம்லாம் எதுவும் கொடுக்கல. எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள், தலை தலைன்னு செம்மையாக தளிர் எடுத்து வந்துட்டுருக்காங்க. அடுத்தது நம்ம முல்லைப்பூ, இதுலேயும் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பூத்துட்டாங்க. நான் மொட்டுக்கெல்லாம் பறிக்கிறதில்ல, பூத்த பூவை பறிச்சுட்டு போய் அப்படியே சாமிக்கு வச்சு கும்பிட்றது தான். எத்தனை பூக்கள் பாருங்கள் பூத்துட்டாங்க இன்றைக்கி. மொட்டுக்களும் இன்றைக்கி நிறைய வச்சுருக்காங்க, கொத்து கொத்தாக வச்சுருக்காங்க. இது செ செடி மாற்றி வச்சு இப்போ ஃபஸ்ட்டு அறுவடை கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு மூணு அறுவடை ஆச்சு. நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. பறிச்சுட்டு காட்டுறேன். இன்றைக்கி பாருங்கள், நல்லா ஒரு கை நிறைய முல்லைப்பூ கடிச்சிருக்காங்க. அடுத்தது பேர் மறந்து போச்சு. ம் ஜாதி முல்லை. இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க, என்ன பராமரிப்பு பண்ணுறீங்க, எப்படி இந்தளவுக்கு பூக்கள் வருது உங்கள் தோட்டத்தில் மாத்திரம், நாங்கள் செடி வச்சுருக்கோம் பூவே விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் ஒன்றுமே பண்ணுறது இல்லைங்க. செடி வைக்கிறப்ப கல் மண் கலவையில் ஆட்டோட தொழு உரம், வேப்ப புண்ணாக்கு, அப்புறம் கொக்கோ பீட் இருந்தால் போடுவேன். இல்லைன்னா தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் வாங்கிட்டு வந்தால் போடுவேன். அப்புறம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு செடி வைக்கிறதோடு சரிங்க. அதுக்கப்புறம் கொடுக்குறது வந்து காய்கறி கம்போஸ்டிங். வீட்டில் வேஸ்ட்டாக போகிற காய்கறி எல்லாமே, எல்லா காய்கறியும் வெங்காயத்தோல், பூண்டு தோல், பழங்க, அப்புறம் காய்கறி வாங்கிட்டு வர காய்ங்க, தக்காளி எல்லாம் அழுகிருச்சுன்னா அதெல்லாம் வீச மாட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மண் போட்டு நல்லா கலக்கி மோர் இது தெளித்து விட்டு நல்லா அமுக்கி வச்சுருவேன். ஒரு நாற்பது நாளில் நல்லா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து எல்லா செடிங்களுக்கும் கொடுப்பேன். அப்புறம் மெயின் வந்து வேஸ்ட்டாக போகிற கழிநீர் தண்ணி, என்னென்ன அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் நான் சாப்பாடு வடித்து தான் செய்வேன் அந்த தண்ணி, போர் புளிச்ச மோர் மிச்சமானால் அதுவும் கொடுப்பேன், அதுவும் ஊற்றுவேன். எல்லாத்தையும் நல்லா மூணு நாலு நாள் புளிக்க வச்சு எல்லா செடிங்களுக்கும் ஒரு ஜக்கு கழநீர் தண்ணின்னா மூணு ஜக்கு நான் ரெண்டு ஜக்கு தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். சூப்பராக இந்த மாதிரி வருங்க. கழநீர் தண்ணி மாதத்துக்கு ரெண்டு டைம் கொடுக்கலாம். காய்கறி கம்போஸ்ட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். மொட்டுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் வேணால் மொட்டுக்கள் பறித்து ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேங்க. மொட்டுக்கள் பறித்து காட்டுங்க அக்கான்னு சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக காட்டுறேன். பவளமல்லி ஒரு ஓரமாக இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேங்க. பேபி செம்பருத்தி ஃபஸ்ட்டு அங்கே தான் வச்சுருந்தேன், நடு இதில். சரி ஓரமாக இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. அந்த மூணு செடியும் நல்லா தான் இருக்காங்க. புதினா இப்போ தான் லைட்டாக துளுக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காஷ்மீர் ரோஸ் இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள். அத்திப்பழம் நேற்று பறிச்சிட்டு போனது பசங்க சாப்பிட்டாங்க. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கும் துளி ஒன்று கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சுங்க. ஆனால் அத்திப்பழம்லாம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடையிலலாம் ரேட்டு ஜாஸ்தி, கிலோ இரநூறுவா பக்கமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் நான் கேட்டேன். டேபிள் ரோஸ் கொய்யாக்காயும் ஒவ்வொன்றும் பழுக்கறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. லைட்டாக செவந்துட்டுருக்காங்க. செவந்தி டேபிள் ரோஸ் வெள்ளை கலரு செம்மையாக இருக்காங்களா? அடினியம் முட்டை வச்சிருக்கு, தெரியுதுங்களா? எனக்கு தெரியுதுங்கோ. அடுக்கு மல்லியில் ஒரே ஒரு முட்டை தான் இருக்காங்க. திராட்சை கொடி பாருங்கள், மேல் வரைக்கும் வந்துட்டாங்க. இந்த இதில் கட்டி விட்ருக்கு. புடலங்காயும் இருக்குங்க, இன்னும் முத்தலை. மாடியும் அப்படி தான். முந்தா நேற்று இந்த நெட்டிலிருந்தே இதைய ஃபுல்லு கூட்டி விட்டேன், அதுவும் கூட்டி விட்டேங்க. இன்னும் ஒரு பக்கம் இருக்குது, அது வந்து இன்றைக்கி சாயங்காலம் தான் கூட்டணும். கழுநீர் தண்ணியும் ஊர் போட்டு மூணு நாலு நாள் ஆச்சு, அதுவும் இன்றைக்கி கொடுக்கணுங்க. இன்றைக்கி பூக்கள் அறுவடை முடிஞ்சிங்க. இன்றைக்கி எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vlog சேனலுக்கு என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதாங்க, பாய்.